ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு அரைச்சதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ சூப்பராக வந்திருக்கு. இதை நேற்று அரைச்ச வீடியோ பார்த்துருப்பேன். அதாவது என்னென்ன பொருள்லாம் போட்டு நம்ம அரைச்சோன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இது இப்போ அரைச்சி நம்ம துணியில் கொட்டி காய வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் தான் பேக்கிங் பண்ணணும். ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 8807886724. சத்து மாவு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்ற வகையில் 48 பாரம்பரிய சிறுதானியங்கள் சேர்த்து நம்ம சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ ஆஃப்லைனில் நிறைய பேர் வாங்குவாங்க, வாங்குறவங்களே ரேண்டமாக வாங்குவாங்க. ஆன்லைனில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய உணவு தான் இது. ஸோ டாக்டர்ஸுமே நிறைய பேர் சொல்கிறாங்க சிறுதானியத்தை உணவில் சேர்த்துக்குங்க சேர்த்துக்குங்கன்னு. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சிறுதானியங்கள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும். கலர் தாங்க ஒரு மாதிரி தெரியுது ஃபோனில், மற்றபடி நேரில் நல்லாயிருக்கும். கலர் இதில் கரெக்டான கலர் காட்டலை ஃபோனில். குழந்தை சத்து மாவை நம்ம கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறப்ப அவங்களுடைய இம்யூனிட்டி பவர் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களா, நிறைய வந்து ஃபீல் பண்ணுறோம், அடிக்கடிக்கு குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எல்லாருமே இந்த கஞ்சி மாவை டெய்லி ரெகுலராக குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரப்ப ரொம்பவே இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகி நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். ஸோ அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆரோக்கியமான வீட்டு முறைப்படி நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் நமக்கு செய்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுமே செய்கிறோம். எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவோ கலரோ கெமிக்கல் எதுவுமே கலக்க மாட்டோம். டைரெக்டாக அரைச்சி நம்ம பவுடர் பண்ணி பேக் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா ஷார்ட்ஸில் போயிட்டு பாருங்கள். இதோட பெனிஃபிட் எல்லாமே டெய்லி நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இருங்க, பேக்கிங் கவர். ஸோ இதில் தான் நம்ம இப்போ பேக் பண்ண போகிறோம். நம்மளுடைய லேபிள் காட்டு பாருங்கள், அங்கே கரெக்டாக தெரில. இதுதாங்க நம்மளுடைய லேபிள். ஃபுட் சர்டிஃபிகேட் நம்பர் இருக்குது பாருங்கள், கரெக்டாக தெரியல. இதுதான் ஃபுட் சர்டிஃபிகேட் நம்பர். FSSI நம்பருமா வாங்கியிருக்கோம். இதுதாங்க நம்மளுடைய கான்டாக்ட் பண்ணுற நம்பர். கரெக்டாக தெரியல, இது இருக்குது பாருங்கள். Contact number 8807886724. அடுத்தது ஃபுட் சர்டிஃபிகேட் நம்பர் காட்டுறேன் பாருங்கள். இது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் food certificate number. AVS organic food. இதுதாங்களோ நம்மளுடைய name, AVS organic food. Contact number பார்த்திங்கன்னா 8807886724. ஸோ இந்த கவரில் தான் நம்ம பேக் பண்ண போகிறோம். ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த சத்து மாவை கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணலாம், புட்டு மாதிரி செய்து சாப்பிட்லாம். எல்லா வகையில் உங்களுக்கு எந்தெந்த முறையில் வேணுமோ அந்தந்த முறையிலையுமே நம்ம சாப்பிடலாம். இது உணவில் சேர்த்துக்க வேண்டிய ஒன்று. இது இப்போ நம்ம பேக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு லைவில் ஒன் டைம் நேற்று என்னென்ன பொருளாக போட்டு அரைச்சோன்னு காட்டணும் பார்த்தீங்களா? ஸோ அந்த பவுடரையுமே காட்டிடலாம் தான் இப்போ லைவில் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதோட பெனிஃபிட் வேணுன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலில் போய்ட்டு ஷார்ட்ஸில் பாருங்கள், நிறைய சொல்லியிருப்பேன். அதுவும் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கு யாருக்காச்சும் இது தேவையில்லை அப்படின்னா, அதாவது இப்போ இதுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா வேறு யாராச்சுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
இப்போ 10th படிக்கிறாங்க பசங்க, அவங்களால கரெக்டான ஃபுட்டு கூட எடுத்துக்க டைம் இல்லாமல் டியூஷன் அங்கே இங்கே போயிடுவாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு காலையில் ஒரு கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அன்றைக்கி ஹோல் டேக்கு அவங்க கிளாஸில் கான்சன்ட்ரேஷன் இல்லை அப்படின்னு மிஸ்ஸு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கரெக்டான சாப்பாடு சாப்பிடாதனால தான் அப்படியே இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறப்ப அவங்களுக்கு இது ஒரு நல்ல ப்ரோட்டீன், அயர்ன், கால்சியம் எல்லா சத்துக்களுமே இதில் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான பாரம்பரிய சிறுதானியங்கள் தான் சேர்த்துருக்கோம். இது அவங்களுக்கு ஈஸியான முறையில் ஒரு டேஸ்ட்டாக, இப்போ ராகியில் வந்து பார்த்திங்கன்னா களியில் செய்து தரலாம். பட் நம்ம பசங்க வந்து அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதில் ராகி, கம்பு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். தென்னை, வரகு, சாமை, குதிரைவாலி, நட்ஸ் கூட எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். நேற்று ஷார்ட்ஸில் போயிட்டு பாருங்கள். இதில் என்னென்ன ஆட் பண்ணி நம்ம சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவில் சொல்லியிருப்பேன். இது பேக்கிங் கவர், இது நம்மளுடைய லேபிள் ஏவிஎஸ் ஆர்கானிக் ஃபுட். இதுதான் நம்மளுடைய கம்பெனியோட லேபிள். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதை நல்லா ஆறுனா தாங்க பேக் பண்ண முடியும். நல்லா சூடாக இப்போ தான் அரைச்சி வந்து கொட்டியிருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணிடலாம். சூடாக நம்ம பேக் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் கவரில் வேறு பண்ணுறோம்ல, சூடாக பேக் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்காக தான் வெயிட்டிங். நல்லா ஆறட்டும். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய பொம்மை அது இது நிறைய நம்ம வாங்கி தருவோம். ஸோ அவங்க ஆசைப்படுறாங்கன்றதுக்காக அவங்க ஆசைக்காக நிறைய வாங்கி கொடுத்துருப்போம். ஸோ அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க இந்த சத்து மாவு ஆரோக்கியத்துக்காக நம்ம வாங்குகிறோம். ஸோ கொஞ்சம் யோசிக்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு, பாரம்பரிய சிறுதானியங்களாக சேர்த்து அரைச்சி பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் உங்கள் குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆக, ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுக்காக, நோயிலேருந்து நம்மளை காத்துக்கிறதுக்காக இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணோம். ஸோ அது எல்லாத்துக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணோம்.
கண்டிப்பாக எல்லா டாக்டருமே சொல்லுவாங்க, சிறுதானியத்தை உணவில் சேர்த்துக்கோங்க, சிறுதானிய உணவில் சேர்த்துக்கோங்கன்னு. பட் நமக்கு தான் என்னென்ன சிறுதானியங்கள் இருக்குது, அதை எப்படி நம்ம உணவாக எடுத்துக்கிறதுன்னு தெரியாமையே நம்ம அதை ஸ்கிப் பண்ணிகிட்டே இருப்போம். இது வந்து ஸ்கிப் பண்ண வேண்டிய ஒன்று இல்லை. கண்டிப்பாக வருங்காலத்தில் நோய் நொடி இல்லாமல் நம்மளுடைய பலமே பார்த்திங்கன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது தான். ஸோ நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இந்த காசை செலவு பண்ணுறோன்னு நினச்சாக்கா கண்டிப்பாக வந்து எல்லாருமே பண்ணுவீங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 8807886724. வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து கரெக்டான கலர் காட்டலை. நான் இங்கே காட்டுறேன் பாருங்கள், வெளிச்சத்தில் இங்கேயும் காட்டலை, இருங்க. உங்களுக்கு நல்லா வெளிச்சமான இடத்துல எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். மாவோட ஒரிஜினல் கலர் வந்து காட்டலை. இதுதாங்க கிட்டத்தட்ட மாவோட ஒரிஜினல் கலர். செம்ம ஸ்மெல்லாக இருக்குங்க. வீடு அப்படியே கம்ம கம்ம கம்மன்னு வாசனை வருது. அந்த அளவுக்கு ஒரு வாசனையாக இருக்குது. இதில் இருக்கிற சேர்த்துருக்க பொருள் அந்த மாதிரி. ஸோ ஒன் டைம் கண்டிப்பாக, ஒரே ஒரு முறை கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதை குடிச்சு மட்டும் பாருங்களேன். நெக்ஸ்ட் டைம் நான் சொல்லவே வேணாம், நீங்களே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவீங்க. உங்களை ஒரு முறை வாங்க வைக்க வேண்டியது மட்டும்தாங்க கஷ்டம். ஏன்னு சொல்லுங்களேன், ஒன் டைம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த அடுத்த டைம் உங்களுக்கே அது வந்து ஆசையாக இருக்கும். அதை வாங்கணும், கொடுக்கணும் பசங்களுக்கு, நம்மளும் குடிக்கணும், ஹெல்த்தியான பொருள், பாரம்பரிய சத்து மாவு, சிறுதானியங்கள் டாக்டர் சொன்ன மாதிரி சேர்த்துருக்கோம். ஸோ இதை குடித்ததுக்கப்புறமே ஹெல்த்தில் டிஃப்ரெண்ட் இருக்குது, நீங்களே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்களே அடுத்தடுத்த டைம் கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவீங்க. ஸோ ஒரே ஒரு முறை நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், குழந்தைங்களுக்காக எவ்வளோ செலவு பண்ணுறோம், நமக்காக ட்ரெஸ்ஸு அது இதுன்னு தேவையில்லாத பொருள், தேவையில்லாமல் இல்லை, ஆடம்பரத்துக்காகவும் தேவைக்காகவும் வாங்குற மாதிரி இது வந்து தேவையான ஒரு பொருள் தான், நம்ம ஆரோக்கியத்துக்கு தேவையான ஒரு பொருள். ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்கிக்கலாம். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணுவாங்க, டவுட்டில் கேட்பாங்க, சொல்லுவோம், அதுக்கப்புறம் சரி நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரே ஒரு முறை வாங்கி மட்டும் நீங்கள் பாருங்களேன், அடுத்த முறை உங்களுக்கே தெரியும் இதோட பெனிஃபிட் எல்லாமே. யாருமே இது ஸ்கிப் எவ்வளவோ பொருள் வந்து நம்ம அவசியத்துக்கும் அனாவசியத்துக்கும் எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஸோ ஒன் டைம் இதை வாங்கி பாருங்கள், எப்படி தான் இருக்குது, என்னென்ன தான் போட்டிருக்காங்க.
இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிற பொருளை நம்ம ஏன் ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ காசு இல்லாமல் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். என்னோட இந்த கருப்பட்டி போட்டு கூட கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, ரொம்ப விரும்பி குடிப்பாங்க இதை. இப்போ ராகிலாம் டெய்லி நம்ம டெய்லின்னே விடுங்க, வாரத்துக்கு ஒரு முறை களி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு தரோமா, இல்லை ஸ்கிப் பண்ணிடுறோம். ஸோ பீஸா பர்கர்னு அந்த மாதிரி கண்ணுக்கு கவர்ச்சியாகவும் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி பொருளுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம். பட் இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹெல்த்துக்காக, நம்மளுடைய எதிர்கால பசங்களுக்காக எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இம்யூனிட்டி பவராக நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கிற மாதிரி ஒரு பொருள் நமக்கு கிடைக்குதுன்னா அதை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணணுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் பாரம்பரிய உணவு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் அன்பான கண்டிப்பான வேண்டுகோள் கட்டளை எப்படினாலும் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி ஒன் டைம் யூஸ் பண்ணி மட்டும் பாருங்கள். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது, உங்களுக்கு ஹெல்த்துக்கு எவ்வளோ இது பெனிஃபிட் இருக்குது, குழந்தைங்க எந்த அளவுக்கு இதனால் பலன் அடைகிறாங்கன்றது உங்களுக்கு நல்லா கண் கூட தெரியும். டாக்டருமே நீங்கள் டாக்டர்கிட்ட கூட கேளுங்க, சிறுதானிய சத்து மாவு இந்த மாதிரி நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணலான்னு இருக்கிறோம் அப்படின்னு யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப சூப்பருமா, நல்ல விஷயத்த நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ 2025 எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நம்ம ஆரோக்கியத்தை காப்பாற்றிக்கணுன்னா நம்மளுடைய சத்து மாவு தான் நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஈஸியான ஒரு முறையில் பாரம்பரிய உணவு, பாரம்பரிய சிறுதானியங்கள் உணவில் சேர்த்துக்கிற ஒரு முறை. 5 நிமிஷத்தில் நம்ம கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணுமா, இது ஒரு கிளாஸு ஒரு 2 ஸ்பூன் போட்டோமா, லைட்டாக உப்போ கருப்பட்டி எது வேணுமோ போட்டுட்டு லைட்டாக கலக்கிட்டு 2 மினிட்ஸில் கேஸில் வச்சு கலக்கிட்டே இருந்தால் ஈஸியாக ரெடி ஆகிடும். ஸோ 2 நிமிஷத்தில் ஒரு ஆரோக்கியமான உணவு நம்மளால் செய்து ஒரு டேஸ்டியான உணவு நம்மளால் செய்து சாப்பிட முடியும்னா ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. மோஸ்ட்லி எங்ககிட்ட ஆஃப்லைனில் வாங்குகிற கஸ்டமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக நிறைய வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வயசானவங்க, வீட்டில் வந்து சமைக்க லேட் ஆகுது வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்றதுக்காக காலையில் எழுந்த உடனே இந்த கஞ்சி குடித்தாதான் அவங்களுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட சொல்லி வாங்கிட்டு போவாங்க, நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் ஆன்லைனுக்கு வந்திருக்கோம், நீங்களுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு முறை தான் சொல்கிறோம், ஒரே ஒரு முறை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
இல்லை டக்குன்னு வீட்டில் ஃபுட்டு இல்லை, குழந்த அழுவுது அப்படின்னாலும் டக்குன்னு நீங்கள் 2 நிமிஷத்தில் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு ஃபுட்டாக கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நான் வந்து பேக் பண்ணுறது அது முடிஞ்சால் நான் லைவ் போடுறேன். நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். ஸோ வீடியோ எடுத்துகிட்டு போட முடியல. இப்போ மாவு கொட்டி இருக்கிறதுனால ஈஸியாக என்னால் லைவ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுது. ஸோ முடிஞ்சால் பேக் பண்ணுறதையுமே நான் லைவில் வந்து சொல்கிறேன். Thank you, bye.